என்ன Marudhu, நீ தானே சொன்ன அடிக்கிறதுல மூணு ரகம். ஒன்று பேசுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது, ரெண்டு பேசிட்டு இருக்கும் போதே அடிக்கிறது, மூணு பேச விட்டு அடிக்கிறது. இதில் Marudhu முதல் ரகம்னா ரோலெக்ஸு மூணாவது ரகம், பேச விட்டு அடிப்பேன். அனைத்து vikatan tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் RKSuresh, உங்கள் RKSuresh பேசுகிறேன். யாருக்கு வில்லனா நடிக்க ஆசை? கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து Ajith அண்ணனுக்கு, Ajith தலைக்கு பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா தலையை ஒரு ஒரு தலை உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் ரசித்த ஆள் நான். தினம்லாம் வந்து பார்க்க ஊர் ஊராக போய் பார்ப்பேன். அந்த ஊரில் அவருக்கு எப்படி மாசு இருக்குது, இந்த ஊரில் இப்போ, ஏன்னா அப்போயே அவருக்கு ஒரு பெரிய மாசு, உடச்சிட்டு வரமோன்னு பெரிய மாசு அவருக்கு. இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருக்கும் அவரோட ஸ்டைலு, அவர் லுக்கு, அவர் ஸ்மார்ட்டு. அவருக்கு வில்லனாக பண்ணேன்னா எனக்கு லா லைஃப்பில் ஒரு பெரிய ட்ரீமை அச்சீவ் பண்ணிட்டேன்னு நினச்சிப்பேன். நடிகர் சங்க செயலாளர் Vishal என்ன சொல்கிறாரு? Vishal அப்படிங்கிறம்போது ஒரு எனக்கு முன்னாடி வந்து ஒரு நல்ல நண்பர், ஹாய் பாய் மாதிரி தான் ஒரு நல்ல நண்பர் அவர். ஆனால் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள்லேருந்து அவர் ஒரு சீன் ஒன்று பண்ணியிருப்போம் Maruthu ல, கல்யாண சீன் ஒன்று. அவன் ஏன் மாற்றணும், ஏன் இவன் மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது ஒன்று வரும். அந்த அந்த சீன் வந்து லாங், ரொம்ப லென்த்தி ஷார்ட், அது லென்த்தி சீன் அது. அப்போது Vishal இல் எல்லாம் ஒரு ஐநூறு பேர் க்ரௌடு இருக்காங்க, சுற்றி இருக்காங்க. Soori, ஸ்ரீதிவ்யா, அந்த அப்புறம் மாரிமுத்து சார், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அந்த இதில். Vishal வந்து முன்னாடி நிற்கிறப்ப அந்த சீன் வந்து அது போய் பேசணும். கல்யாணத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து மைண்டில் ஏற்றிட்டு என்ட்ரு ஆகிறேன். அந்த சீனுக்கு வந்து என்ட்ரு ஆகிறேன். என்ட்ராகி உள்ளே போனால் வந்தோடனே ஃப்ளோ அப்படியே ம மைண்டில் அப்படி தான் ஏறிச்சு. வந்தோடனே பட்ட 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 பட்டான்னு சிங்கிள் ஷாட்டு சிங்கிள் டேக்கில் பண்ணிட்டு வெளியே வர்றேன். வெளியே வந்தோடனே முடிச்சுட்டு அப்படியே Vishal உம் சூரியன், சண்டாளா அப்படி என்னடா இப்படி பண்ணுற, இப்படி கண்ணை வச்சு மிரட்டுற, மைண்ட்லேயே நிற்கிதுடா நீ உன் கண்ணுல, நீ சொல்லிட்டு போ அப்பத்தா பத்திரம் அப்படின்னு சொல்கிற விஷயம் எல்லாம் வந்து மைண்ட்லேயே நிற்கிதுடா, ரொம்ப நல்லா பண்ணியிருந்த அப்படின்னு சொன்னோடனே நான் கேரவனில் உடனே கூப்பிட்டாப்புல Vishal கூப்பிட்டு, இங்கே வா உட்காரு, உனக்கு வந்து சரியான ஃப்யூச்சர் இருக்குது சுரேஷ். நானும் என்னமோ நினச்சோம் Bala அண்ணன் படம் இந்த இதுன்னு, Bala அண்ணன் படம் பெருசாக காமிச்சிட்டார் உன்னைய, அடுத்து நீ என்ன பண்ண போறியோ அப்படின்னு சொல்லி என்னமோ நினச்சோம். ஆனால் நீ வேறு லெவலில் இருக்கடா, நீ வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இனிமேல் படம் பண்ணு அப்படின்னு சொன்னால் அன்னையிலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஆரம்பிச்சிட்டோம். ஒரே ரூமில் தான் இருப்போம், ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிடுச்சு எனக்கு. அதோட எல்லாத்துக்கும் மேலே வந்து Vishal வந்து ஒரு ஒரு நடிகனுக்கு மேலே ஒரு மனிதனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவரோட கேரக்டர், அடுத்தவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி பண்ணுறதும் சரி, ஒரு நண்பனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதும் சரி, விட்டு கொடுக்குறதும் சரி, அவர்கிட்ட அவருக்குன்னே அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ யாரும் வர முடியாது. நடிகர் சங்க செயலாளராக அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து பெரிய பெரிய, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே என்னை கேட்டிருந்தாங்க ஒரு இன்டர்வியூவில். அவர் நான் சொன்னேன் கண்டிப்பாக வந்து அவர் பெரிய லெவலில் போஸ்டிங் போவார் நடிகர் சங்கத்தில் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த டைமில் இருக்கும்போது. அதே மாதிரி இன்னைக்கு இந்த இது இல்லை, இந்த மிகப்பெரிய பொசிஷன் போவாப்புல Vishal. வில்லனுக்கெல்லாம் வில்லன் RadhaRavi, நீங்கள் அவர்கிட்டயே வில்லத்தனத்தை காட்டிட்டீங்க, எப்படி இருந்துச்சு? வில்லாதி உண்மையிலே வில்லாதி வில்லங்க. அவர் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு ஆர்டிஸ்ட் வந்து கோ ஆர்டிஸ்டாக நான் ஒர்க் பண்ண போனேன். ஃபஸ்ட்டு படம் அங்கிள் நான் ஒர்க் பண்ணி நான் நடித்து எது எதுவுமே தெரியாது அவருக்கு, இவன் நடிப்பானா என்ன பண்ணா, TharaiThappattai நல்லா பண்ணியிருக்கடா அப்படின்னு சொல்லி வந்தோடனே என்னைய கட்டி பிடிச்சி நல்லா பண்ணுடா, தைரியமாக பண்ணுடா அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அவருங்க காம்பினேஷன் சீன் வந்து உக்காந்து பேசிகிட்டு இருக்கோம். எல்லாம் முடித்த சீன் முடித்தோடனே அப்படியே கூப்பிட்டார். உட்காந்து, டே சுரே உட்காரு மருமகனே அப்படின்னு. என்ன மாமா சொல்லுங்கள். டேய் நீ வேற மாதிரி இருக்குடா, கண்ணு கண்ணுலாம் வேற மாதிரி செய்யுது, உடம்பே நடிக்குது, இதெல்லாம் வந்து சில ஆர்டிஸ்ட்டுக்கு தான் வரும், உனக்கு வருது அப்படியே பிடிச்சிக்கோ, படத்து பணத்துக்காக படம் பண்ணாத, நீ உன்னோட கேரக்டரு உன்னோட உனக்கு யார் வந்து க கதாபாத்திரத்தை அமைச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு படம் பண்ணுன்னு சொல்லி என்னோட கைடன்ஸ், என் லைஃப்பில் ஒரு கைடன்ஸாக எனக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லி கொடுத்தவர் RadhaRavi அங்கிள். ஏன்னா அப்படி ஒரு பெரிய மனுஷங்க. அதாவது RadhaRavi சார் பார்க்காத நடிகர்களே கிடையாது. எங்களோட உட்காந்து சமமாக உட்காந்து அவ்வளோ ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு ஒரே காமெடி தான், ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்கும். நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். விஜயகாந்த் சார் பற்றி சொல்லுவாங்க, விஜயகாந்த் சார் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஆக்டரு, கட்டி தொங்க விட்டா நீ வந்து ரிஸ்க் எடுத்த ரிஸ்க் எடுத்தேன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, அதை வந்து பார்த்து சேஃப்டி ஆகிடு. ஏன்னா விஜயகாந்த் சார்லாம் வந்து கட்டி தொங்க விட்டாங்கன்னா காலைல ஒம்பது ஆறு மணிக்கு தொங்க விடுவாங்களாம், ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் கட்டி மேலேயே தொங்கிட்டே அவர் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ண நடிகர். நீ அதெல்லாம் இந்த கற்றுக்கோ, பார்த்து ரிஸ்க் எடு, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து ஜாக்கிரதையாக பார்த்து ரிஸ்க் எடுன்னு ரொம்ப அட்வைஸ் பண்ணுவார். அவருக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் RadhaRavi அங்கிளுக்கு. Thank you. ரொம்ப ரொம்ப சூப்பர் கொஸ்டினுங்க. Bala முத்தையா ரெண்டு பேரும் பாராட்டின சம்பவங்களை சொல்லுங்க. Bala அண்ணன் ஜென்ரலாக வந்து வெளிப்படையாக பாராட்ட மாட்டாங்க. அவரோட ஆக்டிவிட்டீஸ் அவரோட பாடி லாங்குவேஜில் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். எனக்கு கண் முன்னாடி பாராட்டினது வந்து வரலட்சுமியை. அந்த அந்த ஷாட் வந்து ரொம்ப ரியலாக பண்ணோம். வரலட்சுமியை போய் கண்ணாடியில் மோதி க விழுந்து டைமிங் டைமிங் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணி இது பண்ணோம். இருந்தாலும் அதுக்கு லைட்டாக கட் ஆகிடுச்சு.
ரொம்ப சேஃப்டியாக தான் பண்ணோம். அது கட் ஆகிடுச்சு. கட்டாகி பிளட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கீழே விழுந்தோடனே டோட்டல் ஆள் இதாகி இதாகிட்டாங்க வரலட்சுமி. அப்போ அந்த ஷாட் முடிச்சு அதுவும் அப்பா வெறி பிடிச்ச நடிகைங்க. ஒரு நடிகையை பார்க்குறது தமிழ் Cinema வில் ரொம்ப கஷ்டம். அதோட ஒரு ஒரு பாராட்டுகள் வந்து Bala அண்ணன்ட்ட இருந்து வந்துச்சு அவங்களுக்கு. உடனே அவங்க கழுத்தில் உள்ள மாலையை எடுக்கவே மாட்டார் Bala அண்ணன். ரொம்ப ஸ்பெஷல் அது. அந்த மாலை Bala மாலையை எடுத்து வரலட்சுமி கழுத்தில் போட்டது என்னால் மறக்கவே முடியாது அந்த விஷயம். அப்போ அந்த அந்த அது ஒரு அப்பயே அப்பயே சொன்னாங்க, வரலட்சுமி சொன்னா எனக்கு நேஷ்னல் அவார்டு இந்தா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி பாராட்டுகள் வந்து அப்படிதான் Bala அண்ணன்ட்ட ரொம்ப ரேரு. அப்படி பாராட்டி படம் முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸ் ஃபைட்டு பதினஞ்சு பதினாலு நாள் எடுத்தோம். ஏன்னா ரொம்ப லென்த்தி ஃபைட் அது, ரொம்ப ரியலாக இருக்கும். பதினாலு நாள் கழித்து கடைசி முடிகிறப்ப முதுகுல ஒரு ஆள் பட்டால்னு வச்சா அப்பா அப்படின்னு சொல்லி திரும்பினேன். பார்த்தா Bala அண்ணன், டே நல்லா பண்ணிங்கடா, நல்லா பண்ணியிருக்க, நல்ல எதிர்காலம் இருக்கு, ஓகே ஆ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அன்னைக்கு அன்னைக்கு சந்தோஷப்பட்டாங்க எல்லாரும் வந்து, ஏ பாராட்டினாங்களா பாராட்டினாங்களா, ரொம்ப கஷ்டம்ப்பா, சொல்ல மாட்டாருப்பா அண்ணன் அப்படின்னு. அது வந்து லைஃப்பில் மறக்க முடியாத பாராட்டு. முத்தைய அண்ணன் அண்ணே அவர் வந்து என்கரேஜ் நல்லா, அதாவது அவ்வளோ சீக்கிரம் சொல்ல, அதாவது என்கரேஜ் பண்ணுறதும் சரி, அண்ணே நல்லா என்னண்ணே அப்படின்னு டக்குன்னு மூஞ்சியை சுழிச்சிருவார். அண்ணே என்னண்ணே எனக்கு இந்த இது வேணும்னே, இந்த இந்த எக்ஸ்பிரஷன் வேணும்னே, எனக்கு இந்த டைலாக் வேணும்னே அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு பண்ணி கொடுப்பேன் அண்ணனுக்கு வந்து. அண்ணே இந்த மாதிரி ஓகே, அண்ணே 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 அது நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அது அப்படிலாம் ஒரு மனுஷனை பார்க்க முடியாதுங்க. அப்படியே ஒரு கேரக்டராக வாழ்ந்துட்டு காலைல ஆறு மணிலேருந்து எந்த பழக்க வழக்கம் எதுவுமே கிடையாது. டைரக்ஷன் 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 டைரக்ஷன், இது மட்டும்தான் அவர் நினப்பு. அவர்.
வணக்கம். இன்னைக்கு சென்னை முழுக்க ஒரு ஐநூறு ஆட்டோவில் வந்து இரவி Trailer ப்ளே ஆகிற மாதிரியான ஒரு ஆப் இந்த மோபி கம்பெனி வந்து பண்ணியிருக்காங்க.